உலகத்தை பார்த்தா வராது, உலக மனுஷர்களை பார்த்தா வராது, டிவியை பார்த்தா வராது, செல்போனை பார்த்தா வராது. யாரை பார்த்தா தாகம் வாஞ்சை வரும்? ஒண்ணு கர்த்தரை பார்க்கணும், ரெண்டாவது கர்த்தரால் பயன்படுத்தப்படுகிற ஊழியக்காரனை பார்க்கணும். கர்த்தரையும் கர்த்தருடைய ஊழியக்காரனை பார்க்கும் பொழுதுதான் இந்த தாகமோ, இந்த வாஞ்சையும், இந்த ஏக்கமோ, இந்த விருப்பம் நமக்கு வரும். இப்ப எலிசாவுக்கு இந்த ரெட்டிப்பான வரங்களை பெற்றுக்கொள்ளணும், ரெட்டிப்பான அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும், ரெட்டிப்பான வல்லமை பெற்றுக்கொள்ளணும்னு எலிசாவுக்கு ஒரு தாகம், ஒரு வாஞ்சை. எப்படி இந்த தாகம் வருது? எப்படி இந்த வாஞ்சை வருது? எப்படி இந்த விருப்பம் வருது? உலகத்தை பார்த்தா வராது, உலக மனுஷர்களை பார்த்தா வராது, டிவியை பார்த்தா வராது, செல்போனை பார்த்தா வராது, சினிமா பார்த்தா வராது, சினிமா நடிகர்னை பார்த்தா வராது, அரசியல்வாதிகளை பார்த்தா வராது. யாரை பார்த்தா தாகம் வாஞ்சை வரும்? ஒண்ணு கர்த்தரை பார்க்கணும், ரெண்டாவது கர்த்தரால் பயன்படுத்தப்படுகிற ஊழியக்காரனை பார்க்கணும். கரங்களை தட்டி தேவ நாமத்தை மகிமைப்படுத்து. கர்த்தரையும் கர்த்தருடைய ஊழியக்காரனை பார்க்கும் பொழுதுதான் இந்த தாகமோ, இந்த வாஞ்சையும், இந்த ஏக்கமோ, இந்த விருப்பம் நமக்கு வரும். ஏன் நான் அதை சொல்றேன் அப்படின்னா, இந்த வேதத்தை வாசிக்கும் பொழுது கர்த்தரை பற்றி நான் தெரிந்து கொண்டேன். கர்த்தர் செய்த அற்புதங்கள், அடையாளங்கள், அவருடைய கிரியைகள் எல்லாம் பார்க்கும் பொழுது, ஆண்டவரே என்னை கூட அப்படி பயன்படுத்துங்கப்பா, என்னை கூட அப்படி நடத்துங்கப்பா, என்னை கூட அப்படி உயர்த்துங்கப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணியிருக்கிறேன்.